எரேமியா இல்க்கியாவின் குமாரன் யார்? ஏ ஏசாயா, பி எரேமியா, சி எலியா, டி எலிசா. விடை பி எரேமியா. எரேமியா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். விதைக்கப்படாத தேசம் எது? ஏ மோவாப், பி தமஸ்கு, சி சோதோம், டி வனாந்தரம். விடை டி வனாந்தரம். எரேமியா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இஸ்ரவேலின் சகோதரியாகிய துரோகி யார்? ஏ யூதா, பி எருசலேம், சி சீயோன், டி கானான். விடை ஏ யூதா. எரேமியா 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கழுகுகளிலும் வேகமானது எது? ஏ மான், பி முயல், சி குதிரை, டி சிறுத்தை. விடை சி குதிரை. எரேமியா 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தருடைய கண்கள் எதை நோக்குகிறது? ஏ இருதயத்தை, பி சத்தியத்தை, சி உத்தமத்தை, டி பரிசுத்தத்தை. விடை பி சத்தியத்தை. எரேமியா 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். செல்வமாய் வளர்ந்த ரூபவதி யார்? ஏ இஸ்ரவேல், பி எகிப்து, சி சீலோ, டி சீயோன். விடை டி சீயோன். எரேமியா 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். விசாரிக்கப்பட வேண்டிய நகரம் எது? ஏ எருசலேம், பி சூசான், சி பாபிலோன், டி சிதேக்கியா.
விடை ஏ எருசலேம். எரேமியா 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நாம் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடியால் கர்த்தர் நமக்கு எதை கலந்த தண்ணீரை குடிக்க கொடுக்கிறார்? ஏ கசப்பு, பி புளிப்பு, சி பிச்சு, டி காடி. விடை சி பிச்சு. எரேமியா 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் தலை தண்ணீரும் என் கண்கள் எதுவுமானால் நலமாயிருக்கும் என்று எரேமியா கூறினார். ஏ குளமானால், பி கண்ணீரூற்றானால், சி பிரகாசமானால், டி பரிசுத்தமானால். விடை பி கண்ணீர் ஊற்றானால். எரேமியா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தருடைய கோபத்தினால் எது அதிரும்? ஏ பரலோகம், பி பாதாளம், சி வானம், டி பூமி. விடை டி பூமி. எரேமியா 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.